லண்டன் ஈழப்பதீஸ்வரர் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாவது வீடமைப்பு செயற்திட்டம். லண்டன் ஈழப்பதீஸ்வரர் ஆலயத்தின் மூன்றாவது கும்பாபிஷேக தினத்தினை முன்னிட்டு வாழ்விற்கோர் அழகான வீடு எனும் தொனிப்பொருளில் புதிய வீட்டிற்கான அடிக்கல் வைக்கும் நிகழ்வு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் எட்டாம் திகதி நடைபெற்றது. இவ்வாலயமானது லண்டனில் ஸ்தாபிக்கப்பட்டு இருபத்தைந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் எம்பெருமான் ஈழப்பதீஸ்வரரின் மூன்றாவது குடமுழுக்கு காணுகின்ற இந்த நன்னாளில் Batticaloa Pulayavely கிராமத்தில் சமூக சேவைகளில் ஈடுபட்டு கொண்டு வரும் புவிதரன் அபிலக்ஷனா எனும் குடும்பத்திற்கு வீட்டினை வழங்கும் நிமித்தம் இந்து சமய முறைப்படி பூஜைகள் இடம்பெற்று அடிக்கல் நாட்டப்பட்டது.
லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலய நிர்வாகத்தினருக்கு எனது வணக்கங்கள். நான் Pulayavely கிராமத்தில் திருமணம் முடித்து ஒன்பது வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனது குடும்ப வறு வறுமை நிலை காரணமாக என்னால் புதிய வீ ஒரு வீட்டினை கட்ட முடியாத நிலையில் காணப்படுகின்றேன். நான் தற்பொழுது ஒரு கொட்டிலில் வாழ்ந்து வருகின்றேன். நான், எனது கணவர், மகன் மூவரும் இதில் வாழ்ந்து வருகின்றோம். நான் வாழ்கின்ற கொட்டிலானது எந்தவொரு அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத நிலையில் காணப்படுகின்றது. மலசல கூடம் இல்லை, மின்சாரம் இல்லை. அரசாங்கத்தினால் வீடு, மின்சாரம் மற்றும் மலசல கூடங்களை பெற்றுத் தருவதாக கூறி பேர் விவரங்களை எடுத்துச் செல்வார்கள். ஆனால் இன்று வரை எங்களுக்கு எந்தவொரு உதவியும் கிடைக்கப்பெறவில்லை. இதே போன்று என்னை போன்ற பல கஷ்டப்பட்ட குடும்பங்கள் Pulayavely கிராமத்தில் சிறு குடிசைகளில் அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான வறுமை கோட்டின் கீழ் வாழும் என்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலய தர்மகர்த்தாவாகிய ஜெயதேவன் ஐயா அவர்களிடம் காயங்குடா கண்ணகி வித்தியாலய உயர்தர பிரிவு கட்டட திறப்பு விழாவின் போது வருகை தந்திருந்த நேரம் எனக்கு ஒரு வீட்டினை கட்டித்தருமாறு கோரி ஒரு கடிதத்தினை வழங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிரச்சனைகளை லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலயத்தினருக்கு தொடர்ச்சியாக அறிவித்ததன் மூலம் எனக்கு ஒரு வீட்டினை கட்டித்தருவதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தனர். இந்த சந்தோஷமான செய்தியை எங்களுக்கு ஆனந்தராசா அண்ணா மற்றும் அனோஜன் அண்ணா அவர்கள் அறியப்படுத்தியிருந்தார்கள். இதனை எண்ணி நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். இன்று லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அந்த நன்னாளிலே எங்களுக்கு இந்த புதிய வீட்டினை கட்டுவதற்கான அடிக்கல் வைக்கப்பட்டுள்ளது. இதனை எண்ணி நானும் எனது கருவ கணவரும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலயத்தினரினால் எங்களுக்கு தந்த இந்த உதவியினை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம். இந்த உதவியினை தந்தமைக்கு லண்டன் ஈழப்பதீஸ்வர ஆலயத்தினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் நன்றி.
ஆலயங்கள் சமூக சேவை பணிகளில் ஈடுபட வேண்டுமென்ற எண்ணக்கருவை முதன் முதலில் கொண்டு வந்தது மாத்திரமல்லாமல் அதன் நிமித்தம் சமூக பொருளாதார மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டங்களை துரிதமாகவும் வினைத்திறனுடனும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு பின்தங்கிய நிலையில் உள்ள பல்வேறு கிராமங்களில் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றமை மிக முக்கியமானதொரு விடயமாகும். இவ்வாறு லண்டன் ஈழப்பதீஸ்வரர் ஆலயத்தின் சமூக மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டின் கீழ் வாழும் பல குடும்பங்களின் வாழ்க்கை தரமானது உயர்வடைந்திருப்பதனையும் அவர்கள் உள மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டு வருகின்ற நிலைமையினையும் அவதானிக்க முடிகின்றது. லண்டன் ஈழப்பதீஸ்வரர் ஆலயத்தின் மூலமாக தங்களது நிதிகளை வழங்கி உதவி செய்கின்ற நல்லுள்ளங்களுக்கும் தங்களது பொன்னான நேரங்களை தாயக உறவுகளுக்காக வழங்குகின்ற ஈழப்பதீஸ்வரர் ஆலய தர்ம கர்த்தாக்களுக்கும் ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசத்தை கட்டியெழுப்புவதன் மூலம் தேசியத்தை பாதுகாப்போம். நன்றி.